குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஸ்தா குருவே நேர்கள் எல்லாருக்கும் வணக்கம் குரு சண்டால யோகம் வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒரு நாளாவது இந்த குரு சண்டால யோகம் அப்படிங்கறது வந்துடணும் ஏன்னா எப்பேற்பட்ட கஷ்டம் எப்பேற்பட்ட கடை எப்பேற்பட்ட மன உளைச்சல் திருமண தடை எல்லாத்துலயும் பிரச்சனை இப்படி இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனையவும் குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்படியே படார்னு எல்லாம் திந்துரும் திரும்பி பார்த்தா நம்ம வாழ்க்கை பெரிய ஒரு ஒரு பசுமையான இடத்துக்கு வந்த மாதிரி இருக்கும் அப்பேற்பட்ட உணர்வை கொடுக்கக்கூடியது அப்பேற்பட்ட அரிதிலும் அரிதான ஒரு யோகம் அப்படிங்கிறது தான் குரு சண்டால யோகம் இப்ப உங்களோட ராசிக்கு குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது இந்த குரு சண்டால யோகத்தால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அதாவது சனி கெட்டு போனாலும் சரி குரு கெட்டு போனாலும் சரி ராகு கெட்டு போனாலும் சரி கேது கெட்டு போனாலும் சரி குரு சண்டால யோகம் இருந்துச்சு அப்படின்னா கெட்டவங்களும் நல்லது செய்வாங்க நமக்கு துரோகம் செய்யணும்னு நினைச்சவங்க கூட மனம் திருந்தி வருவான் அப்பேற்பட்ட யோகம் உங்களுக்கு கிடைக்குது மே மாசம் பதினாலாம் தேதி குரு பகவானோட பயிற்சி குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மிதனத்துக்கு போறார் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ராகு மீனத்திலேருந்து கும்பத்துக்கு வரார் அப்ப குருவால ராகு பார்க்க இதுதான் குரு சண்டால யோகம் பல பேர் சொல்லுவாங்க குரு ராகு சேர்ந்து இருந்தாதான் குரு சண்டால யோகம்னு அப்படி கிடையாது குரு ராகு சேர்ந்திருந்தாலும் குரு சண்டால யோகம் ராகுவை குரு பார்த்தாலும் குரு சண்டால யோகம் இந்த குரு சண்டால யோகம் மே மாசம் பதினெட்டாம் தேதியில உங்களோட ராசிக்கு என்ன கொடுக்க போகுது அப்படிங்கறத பார்ப்போம் கும்பராசி நேயர்களே உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களை வரைக்கும் யாராவது ஏதாவது நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தேடி தேடி நம்ம இந்த ஜோதிடத்த எல்லாம் பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க ஏன்னா அவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத சமகாலத்துல நீங்க அனுபவிச்சுட்டீங்க அப்போ இந்த ஜோதிட சேனல்லாம் அதிகம் பார்க்கக்கூடிய நபர்களா கும்பராசிக்காரர்கள் இருப்பீங்க ஏதாவது ஒரு ஜோசியர் நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட மாட்டாரா எல்லாருமே ஆனா நல்லது நடக்குன்னு தான் சொல்றாங்க ஆனா எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே உருப்படியாக யாராவது ஒன்னு சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்கக்கூடிய தான் கும்பராசிக்காரர்கள் இருக்கீங்க என்ன காரணம் அப்படின்னா சனி அப்படிங்கிறது ஏழரை விரய சனி கடந்துருச்சு ஜென்ம சனி கடந்துருச்சு இப்போ பாத சனி பரவாயில்ல ஏழரை சனில கடைசி இடத்துக்கு சனி போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிம்மதி நீங்கள் நீங்க தான் இருக்கீங்க இப்பதான் குரு பயிற்சி அப்படிங்கறது உங்களுக்கு நடக்க போகுது தமிழுக்கு வருடம் சித்திரை முப்பத்தொன்று ஆங்கிலத்துக்கு மே மாசம் பதினாலாம் தேதி குரு பகவான் உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டுல இருந்து அஞ்சாவது வீட்டுக்கு போற குரு யாரு உங்களோட ராசிக்கு யோகாதிபதி ராசிக்கு லாப வீட்டுக்கும் தான் அதிபதி ராசிக்கு தன வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி ரெண்டு பக்கமும் காசு கொடுக்கக்கூடிய ஆள் உங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கறதால அவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு அவசியம் ஏன்னா இவ்வளவு நாளா ஜென்மசனில மாட்டிட்டு கிடந்தீங்க அதே காலகட்டத்துல குருவும் பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குருவா மாட்டிக்கிட்டு ஒண்ணும் செய்ய முடியாத இடத்துல ரிஷப ராசில போய் மாட்டிக்கிட்டாரு இப்ப அஞ்சாவது வீட்டுக்கு குரு போக போறார் கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு அப்படின்னு இதை நாம சொல்லுவோம் அஞ்சாம் குரு அப்படிங்கிறது அதிக அற்புதங்கள் செய்யக்கூடிய குரு உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அப்ப அஞ்சாம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் இப்ப நீங்க ஜென்மசனி காலகட்டத்தை கடந்து வந்திருக்கீங்கிறப்ப கும்பராசிக்காரர்களுக்கு கடை அப்படிங்கறது கண்டிப்பா இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல பெருசா கழுத்தை நெருக்காட்டியும் லேசா அப்பப்ப தான் இருக்கும் கடை அப்படிங்கறது அப்ப நகர்ட்ட வச்சாச்சு ஏதோ ஒரு அகலக்கால் வச்சா வீடு ஒண்ணு கட்டினேன் பெருசா ஆகி போச்சு பட்ஜெட் எகிரி போச்சு கடை ஒண்ணு கட்டினேன் பட்ஜெட் எகிரி போச்சு இல்லை ஒரு ஆஸ்பத்திரி செலவு கண்டமேனிக்கு வந்துருச்சு இப்படி கடன் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பா இருக்கும் இப்போ கடனெல்லாம் அடைக்க என்னடா பண்ணலாம் ஏதாவது சொத்துகத்தை கொஞ்சம் பூர்வீகத்தில் ஏதாவது வித்துப்டா கடன் அடைக்கலாமான்னு பார்த்தா அதை விற்கவும் முடியாத சூழல் அப்படிங்கிறது இருக்கு ஏன்னா விலை கம்மியாக கேட்பான் இப்போ அஞ்சுக்கு குரு போறாரு பார்த்தீங்களா அந்த பூர்வ புண்ணியத்தை உங்களுக்கு முழுசா கொண்டாந்து சேர்ப்பாரு அப்ப கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும் ஏதோ பூர்வியத்துல ஒரு பாகத்தை கொஞ்சோண்டு வித்துப்ட்டு வித்துபிட்டு கடனை அடைச்சிட்டு நின்போது யாரு போடா சொத்தை வச்சுட்டு என்னடா பண்ண போறேன் கடன் இல்லாத வாழ்க்கை தாண்டா மனுஷனுக்கு வாழ்க்கை அப்படிங்கிற முடிவுக்கு வந்து கடன் அடைப்பங்க அதுமாரி பூர்விய சொத்து ஏதாவது கேஸில் மாட்டிக்கிட்டு இருக்கு வில்லங்கத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு பங்காளி வருத்தம் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா இப்போ தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து சொத்து சுத்தமாக உங்கள் கைக்கு வந்துடும் அப்பா என் காலகட்டத்தில் கோர்ட்டு கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு என் புள்ளியோ காலகட்டத்திலேயாவது சொத்தை வந்து கரெக்டாக டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி எந்த பஞ்சாயத்து இல்லாமல் வச்சுட்டு போகணும்ப்பா அப்படிங்கிற அந்த மன நிறைவு உங்களுக்கு ச அம்சமா இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லை அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடையுது அது மாதிரி புத்திரஸ்தானமும் இதா அப்படிங்கறதால நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் ரொம்ப நாளா ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்த பாக்கியம் இல்லையேனு ஏங்கினவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க அங்கே இவ்வளோ செலவு பண்ணி பிடிக்க வச்சேன் இவ்வளோ செலவு பண்ணி பிடிக்க வச்சேன் ஒரு வேலைக்கு போகாமல் வெட்டியாக தின்னு தின்றுட்டு ஊரை சுற்றி வருது ஊரும் வளர்த்துட்டு வருது இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிள்ளைகள் வந்து நல்லபடியாக படித்து வேலைக்கு போவாங்க பிள்ளைகளை நினச்சி நீங்கள் பெருமை அடையலாம் அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அது மாதிரி பிள்ளைகளோட வாழ்க்கையில இருந்த தடை ஒரு கல்வியில மந்தம் இல்லை திருமண தடை இந்த மாதிரியான அமைப்பு எல்லாம் மாறி பிள்ளைகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதுமாரி குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பார்வை அந்த குரு பார்வை உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீடு பதினோராவது வீடு உங்களோட சொந்த ராசி மூணு இடத்துல விழுவுது இப்ப ஒன்போதுல குருப்பாரு விழுதுன்னா தந்தை மகன் உறவுல இருந்த விரிசல் அப்படிங்கிறது நீங்கும் அப்பாவும் பையனும் நல்லா அன்னோன்யமா இருப்பாங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்பா பையனுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்து பொழைச்சிக்கிட்டும் புள்ள கஷ்டப்படுதுன்னு சொல்லுவாரு அப்பா வந்து பிள்ளைய கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாரு அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வரும் அது மாதிரி சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கறதும் இருக்கு ஒரு ஏதோ நம்மளால முடிஞ்சது வாடகை வீட்டிலேயே சுத்திக்கிட்டு இருக்கோம் ஒரு சின்ன வீடாவது நமக்குன்னு கட்டணும் அப்படிங்கிற நிலைமை இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அதுமாரி உங்களோட ராசிக்கு லாப வீட்லயும் குரு பார்வை விழுது அப்படிங்கிறதால வருமானத்துக்கு பஞ்சம் இருக்காது வேலை செய்யறோமோ இல்ல சொந்தமா தொழில் செய்யறமோ இல்ல சொந்தமா ஒரு கடை வச்சிருக்கோமோ ஏதோ ஒண்ணு அதுல பத்து ரூபா நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன் நிம்மதியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அது மாதிரி வேலைக்கு போன இடத்துல வெளிநாட்டில் போனேன் சொன்ன சம்பளத்தை கொடுக்காமல் ஏமாற்றிட்டாங்க இதெல்லாம் ஏழரை சனையில் நடந்துருக்கும் படா பாடுபடுறேன் நான் அவ்வளோ சம்பளம்னு சொல்லி கடை வாங்கிட்டு வந்தேன் இங்கே வந்தால் எனக்கு செலவுக்கே பற்ற மாட்டேங்குது ஊரில் கடை அடைக்கணும் வட்டி கட்டணும்னு வெளிநாட்டில் போய் மாட்டிகிட்டு கிடக்கிறவங்களுக்குலாம் இப்போ ஒரு நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சிக்கு பிறகு கிடைக்கும் தாய்நாடு திரும்பிடலாம் போ இங்கே கிடந்து கஷ்டப்படுறத ஊர்ல போய் எங்கேயாவது பண்ணியாடிச்சா கடனை கடனை அடைப்போம் போட்டுல புள்ள புட்டாட்டி அடையாவது இருக்கலாம்னு நினைக்கிறவங்க கூட நல்ல வேலை கிடைச்சி அப்படியே செட்டில் ஆயிடலாம் அந்த அளவுக்கு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும் அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க காசு பணம் கண்டிப்பாக வந்துடும் கடை அடைஞ்சால் போதுண்டா எனக்கு வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கடை அடைஞ்சிடும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை கடன் எல்லாம் அடைஞ்சு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் ஏன்னா சனி பகவான் வந்து பாதசனி அப்படியே கழிய ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறப்ப அவரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார் அதனால் பயப்பட வேண்டியது இல்லை அது மாதிரி குரு பகவானோட பார்வை உங்களோட சொந்த ராசிக்கு கிடைக்குதுங்கிறதான் அதிக அற்புதம் மாற்றம் ஏன்னா இது வந்து தலைக்கு வந்த ஆபத்து தலப்பாயோட போச்சுன்னு எடுத்துக்கலாம் ராசிக்குள்ள ராகு வராரு சர்பதோஷத்தோட பிடிக்குள்ள நீங்க மாட்ட போறீங்க ராசிக்குள்ள ராகு கலத்தரத்துல கேது அதாவது பாம்பு கிரகம் உங்க ராசிக்கே வருது இது வந்து ஜென்மசனிக்கு ஈக்குவலானதுதான் ஜென்ம ராகு அப்படிங்கிறது அஹ் வனத்துல கொண்டு போய் நம்மளை விட்டுடும் ஊற விட்டு உறவு விட்டு பிரிய விட்டுடும் நல்ல வேலையா குரு உங்களோட ராசியை பார்க்குறாருங்கிறதால ராகு புனிதப்பட்டு போறார் கிட்டத்தட்ட பாதி குரு சண்டால யோகம்னு இதை நாம வச்சுக்கலாம் அப்ப ராசிக்குள்ள இருக்க ராகு புனிதப்பட்டு போறதால உங்களை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம் அப்படிங்கறது இருக்கும் ஏன்னா ராகு யாரு விஷப்பாம்பு அவர் உங்களுக்கு ஆதரவா இருக்காரு அப்படிங்கும் போது நீங்க படம் எடுத்து நின்னீங்கன்னா உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க அதுக்காக வீண் நம்புக்கு போக கூடாது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தா நாம பரமசிவன் கழுத்து பாம்பு ஊரம்புக்கு போனோம்னா நாம ரோட்டில் போகிற பாப்பு பகுதி தான் அதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் நிறையா சாதிக்கலாம் ராசிக்குள்ளே இருக்கிற ராகு நல்ல பண வருமானம் அப்படிங்கிறதான் கொடுப்பாரு அப்போ கடனெல்லாம் அடைச்சிட்டு கௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு அதி அற்புதமான குரு பயிற்சியாக இருக்கும் அதே மாதிரி நீங்கள் சர்ப்பதோஷத்தோட பிடிக்குள்ளே வரீங்க அப்படிங்கிறதால செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றுங்க சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுங்க எல் சாதத்தை நைவேத்தியமாக படைச்சி காக்கைக்கு அண்ணமிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க இந்த குரு பயிற்சி காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்